வணக்கம். கடலூர்ல பாதாள சாக்கடைக்குள் இறங்கி நகராட்சி ஒப்பந்த பணியாளர் சேவை செய்த விவகாரத்துல அந்த அந்த பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கி சுத்தம் செய்த விவகாரத்துல மாநகராட்சி ஆணையர் அனு அந்த கான்ட்ராக்டை டெர்மினேட் செய்து தற்போது உத்தரவிட்டுள்ளார். கடலூர் மாநகராட்சியில நூற்றி எண்பது கோடி செலவுல தற்பொழுது பகுதி பகுதியாகவும் முழுமையாகவும் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணியில் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல பாதாள சாக்கடைகள்ல கழிவுநீர் வெளியேறி வருவதாக புகார் எழுந்ததை அடுத்து இது தொடர்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு புகார் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநகராட்சி பணியாளர்கள் பாதாள சாக்கடை சீரமைப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனை தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று இன்று வெளியானது. இந்த வீடியோல மாநகராட்சி ஒப்பந்த பணியாளர் அந்த பாதாள சாக்கடைக்குள்ளே இறங்கி பாதுகாப்பு உபகரணங்கள் எதுவுமே இல்லாமல் அந்த குழிக்குள்ள இறங்கி பணியை மேற்கொண்ட வீடியோ காட்சி சமூக வலைத்தளத்தில் பெரிதும் அதிர்ச்சியை உள்ளாக்கியது. இது தொடர்பாக நியூஸ் ஒன் தமிழ் தொலைக்காட்சியில் செய்தி வெளியிடப்பட்டது. இதனை குறித்து உடனடியாக மாநகராட்சி ஆணையாளரை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது இந்த விவகாரத்தில் உடனடியாக விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாகவும் அதே போன்று இந்த சம்பவத்துல காரணமாக இருக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்டரை டெர்மினேட் செய்து உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து கடலூர்ல மாநகராட்சி ஆணையராக தற்போது பதவியேற்றுள்ள நிலையில் இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நிச்சயம் நடைபெறாது எனவும் அவர் ஒரு வாக்குறுதி தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்துல உறுதியான நடவடிக்கை மாநகராட்சி மேற்கொள்ளும் என்று தெரிவித்த அவர் இந்த வீடியோவில் பதிவான காட்சியில் வைத்து தொடர் விசாரணை நடத்தப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். முதற்கட்டமாக இந்த கான்ட்ராக்ட் ரத்து டெர்மினேட் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதே போல கடந்த பதினெட்டாம் தேதி இந்த வீடியோ வெளியானதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்து அதற்கான விசாரணை நடத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட இடத்திற்கே சென்று இது தொடர்பாக விசாரணை செய்யப்பட்டதாகவும் நியூஸ் ஒன் தமிழுக்கு ஆணையர் மாநகராட்சி ஆணையர் அனு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
கடலூரில் சாக்கடைக்குள் மனிதன் இறங்கி சுத்தம் செய்ததன் எதிரொலியாக மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.
மேம் விவேக் பேசுகிறோம், நியூஸ் நியூஸ் வந்து பேசுகிறோம்.
வணக்கம், சொல்லுங்க. வணக்கங்க.
மேம் ஒன்றும் இல்லை மேம், இப்போ அந்த ட்ரைனேஜ் கிளீனிங் இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு மேம்.
ஆ
அது என்ன மேம் ஆக்ஷன் இருக்குது? ஏதாச்சும் ஆர்டர் கொடுத்துருக்கீங்களா மேம்?
அந்த இன்சிடெண்ட்டு போன வாரம், இது இப்போது இல்லை, இன்னையோடது இல்லை அது.
டைரக்ஷன் ஏதாவது கொடுத்துருக்கீங்க? சரிங்க மேம்.
அது நம்மளோட கான்ட்ராக்ட் முடிஞ்ச ஒரு கான்ட்ராக்டர் வச்சு தான் வேலை நடந்துட்டு இருக்கு. அது கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனில் போயிட்டுருக்கு. இப்போ இந்த எக்ஸ்டென்ஷன் டெர்மினேட் பண்ணியிருக்கோம் உடனடியாக.
ஓ, அந்த கான்ட்ராக்டை வந்து இது பண்ணிருக்கீங்க.
The இன்சிடென்ட் ஹேப்பன்ட் ஆன் பதினெட்டு எயிட்டீன்த் ஜூலையில் நடந்தது தான். நான் இந்த GPS work of எல்லா ஒர்க்குக்கும் ஜிபிஎஸ் இருக்கு இல்லையா, ஜிபிஎஸ் மார்க்கிங் போய் பார்த்தேன் நான்.
Okay ma'am. Okay ma'am.
அதில் பதினெட்டாம் தேதி நடந்த மாதிரி தான் அதில் இது இருக்குது, ரெக்கார்டிங்ஸ் இருக்குது.
Okay ma'am.
நம்ம ஆல்ரெடி நம்மளோட இந்த கான்ட்ராக்ட் எண்டாக இருக்கிறதுனால, நம்ம எம்சிசி இருக்கிறதுனால நம்மளால் வந்து it we couldn't புது கான்ட்ராக்ட் கால் பண்ண முடியாது. கொஞ்சம் எக்ஸ்டென்ஷனில் போயிட்டு இருந்தோம். இப்போ அந்த contract is immediately terminated.
Terminate பண்ணிருக்கீங்க. ஓகே மேம். வேறு ஏதாச்சும் அதில்?
ஆமாம், அண்ட் ஃபியூச்சரில் இல்லை, ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இல்லாமல், இப்போ நான் நேற்று தான் நான் ஜாயின் பண்ணேன், ஃபியூச்சரில் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இல்லாமல் will take care.
ஆ ஆமாம் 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 ma'am. Okay okay okay. அது எந்த Area ma'am வருது?
Okay.
எந்த ஏரியாவில் வருது வந்து?
அவங்க நியூஸில் போட்டதும் தப்பான ஏரியா, அது வார்டு ஃபோர்னு நினைக்கிறேன். அவங்க நியூஸில் தப்பாக தான் போட்டுட்டு இருக்காங்க.
வார்டு.